நம்மோடு ஜீவா ட்டுடையினுடைய தலைமை ஆசிரியர் திரு ஜீவசகாத்தன் வணக்கம் சமீபத்தில் எஸ்ஆர்எம்எல் நடந்த விழால பார்வையந்தர் போன்றவர்கள்லாம் அண்ணாமலையை புகழும்போது அவர் ஒரு பிரதமர் மெட்டீரியல் அப்படின்னு சொல்றாங்க எப்படி பாக்கீங்க இப்ப நடந்திருக்கிற சம்பவங்கள் எல்லாம் சேர்த்து பார்க்கும்போது அதை எப்படி சொல் நினைக்கிறீங்க இல்ல அண்ணாமலை அவர்கள் பிரதமர் மெட்டீரியல்னு உங்களுக்கு வந்து சீமான் போன்றவர்கள் சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க சீமான் பாண்டே எல்லாருமே சொல்ல எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க இவங்க வந்து பிரதமர் மெட்டீரியல் முதல்வர் மெட்டீரியல் மெட்டீரியல் என்னன்னா பாரதிய ஜனதா வந்து தமிழ்நாட்டை வந்து ஒரு லிஸ்டிலே வைக்கல அவங்களுடைய கணக்குப்படி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கேரளா அவங்க லிஸ்டில் கிடையாது இவன் ஓட்டே போட ஒரு வேண்டா வெறுப்பான ஒரு மாநிலங்கிறது பாரதிய ஜனதாவுக்கு தமிழ்நாடு தான் அந்த எரிச்சல் இருக்கு அதனாலதான் அண்ணாமலை போன்றவர்களை உள்ள விட்டு நீ எதாவது பண்ணிக்கிட்டுரு எதையாவது பேச வை அறிஞர் அண்ணாவுக்கும் முத்திரான தேவருக்கும் பிரச்சனை சொல்லு தப்பான தரவு தான் அவன் அதை ரெண்டு நாள் ஆகும் அவன் அதை விவாதம் பண்ணிக்கிட்டு முடிக்க அதுக்கு வேற பிரச்சனை போயிடலாம் மருதுமலை கோவிலில் இந்த ஆன்மீகத்துக்கு எதிரான திராவிட கட்சியெல்லாம் திமுக வந்து என்ன பண்ணல விளக்கு பூஜை நடத்தலை மருதுமலை கோவிலில் லைட்டே போடாமல் வச்சுருந்தாங்கன்னு சொல்லு அவன் கண்டுபிடிச்சு அப்போ திமுகவே ஆட்சிக்கு வரல அப்படி எப்படிப்பா பண்ணுன்னு சொல்லுவான் அடுத்து நீ இன்னொரு பிரச்சனைக்கு போயிரு ரஃபேல் இது வந்து தேசபக்தி நான் வாட்சி கட்டியிருக்கேன்னு சொல்லு அதை அவன் இல்லைன்னு கண்டுபிடிச்சி சொல்ல ஒரு ஒரு வாரம் ஆகும் அப்புறம் இன்னொரு பிரச்சனைக்கு இப்போது திமுகவுடைய ஊழல் போட்டியில் வெளியிடுறேன்னு சொல்லி அது ஒரு சினிமா பாட பாடம் இலாக்கு மாதிரி சொல்லு அது ஒரு வாரம் கழித்து திமுகவுடைய சொத்து போட்டியில் வெளியிடு அவன் அதை மறுக்க ஒரு ரெண்டு வாரம் ஆகும் இப்படியே தமிழ்நாட்டை வச்சிரு கடைசி வரையும் எடப்பாடியே கேவலப்படுத்து திட்டு எம்ஜிஆர் ஜெயலலிதாவை கேவலப்படுத்து பார்த்துக்கலாம் கூட்டணி கட்சிகளை அசிங்கப்படுத்து எல்லாம் பண்ணு அப்புறம் அப்படி சொல்லலாம்னு சொல்லு தென் தமிழ்நாட்டுல திமுக டெபாசிட்டே வாங்காதுன்னு கூச்சமே இல்லாம போய் சொல்லு திமுக மிகப்பெரிய வெற்றி பெற்ற எலெக்ஷன் டைத்தில் சும்மா ஒரு உணர்ச்சி வசப்படுத்த பேசுறதா அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை சொல்லலாம் பத்திரிகையாளர்களை குறங்குன்னு சொல்லு உனக்கென தகுதி உன யாரும் உள்ள விட்டான்னு கேளு பெரிய பெரிய ஊடகத்தில் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களை ரொம்ப ஆபாசமான வார்த்தையில பேசு இரு பொருள் கூட பேசு அடுத்த நாள் நான் அப்படி சொல்லல இதை வேற அர்த்தத்துல சொன்னேன்னு சொல்லு இப்படியே வச்சிரு இஷுக்குள்ள போகவே போகாது தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனைக்குள்ளேயோ தமிழர்களுடைய வாழ்வாதாரம் குறித்தோ எதுவும் பேசக்கூடாது உனக்கு அவங்க பதில் சொல்லிக்கிட்டே இருக்கணும் இது ஓடிக்கிட்டே இருக்கும் பெரிய தலைவர்கள் பதில் சொல்லினாலும் கட்சியில் உள்ள அடிமட்ட தொண்டர்கள் இவங்களாம் கட்சியை பற்றி கேவலப்படுத்தி பேசும்போது உணர்ச்சி வசப்பட்டு சமூக வலைதளங்களில் பேசுவாங்க இதுவே விவாத பொருளாயிரும் போதும் தமிழ்நாட்டை இப்படியே நீ குழப்பி விட்டுக்கிட்டே இருக்கு எதுவுமே இல்லையா வாரிசு அரசியல் ஊழல்

தமிழ்நாட்டில் அடுத்த பிஜேபி தலைவர் யார் நயனா நாயேந்திரனா கருப்பு முருகானந்தமா அப்படிங்கிற இன்னொரு அரசியல் நடக்குது இதுல சம்மந்தமே இல்லாம ரொம்ப இவங்க நம்ம கட்சியை பத்தி பேசிட்டு இருக்காங்க திசை திருப்புறதுக்கு ஒரு பிரதமர் மெட்டீரியல் அப்படின்னு ஒரு காமெடியை தூக்கி போட வேண்டியதுதான் யாரு என்ன கேட்க போறா இப்படி பேசக்கூடாதுன்னு நினைக்கிறது ஜனநாயக நாடு யார் வேணாலும் பிரதமர் ஆகலாம் பிரதமர் விருதுநகரா தெரியல பத்மநாபன் ஒரு கேண்டிட் இருக்காரு எல்லா எலெக்சன்லயும் தேர்தல் மன்னன் பத்மநாபன் அது மாதிரி ஒரு பிரதமர் மன்னன் அண்ணாமலை பிரதமர் கேண்டிடேட் அண்ணாமலை ஜனநாயக நாடு பிரதமர் கேண்டிடேட்டா நிக்கட்டும் இல்ல தமிழ்நாட்டுல ஓட் ரேஷியோஸ் அதிகப்படுத்திருக்க நீங்க சாதாரணமா அண்ணாமலையை நீங்க ஒரு விமர்சிக்கிறது ஒண்ணு ஆனால் ஒரு கல்வியாளர் மட்டத்துல அரசியல்வாதிகள் ஒரு பத்திரிகையாளர்கள் சொல்றாங்கன்னா சாதாரண புரிதலோடு எடுத்துக்க முடியுமா யாரும் சொல்றாங்க பிஜேபி காரங்க பிஜேபி ஆதரவாளர்கள் சீமான் போன்றவர்கள் சொல்றாங்க இவங்க ஆல்ரெடி பிஜேபிக்குள்ளதானே இருக்கிறாங்க

அதிமுகவுக்கு புத்துயிர் கொடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருந்தையர் ஓட்டு தான் எண்பத்தி ஒம்பதுல ஜெயலலிதா ஜெய அணியில் போது ஜெயலலிதா மேற்கு மண்டலம் முழுவதும் வெற்றி பெற வச்சதில் கவுண்டர் அருந்ததியருடைய வாக்குகள் கணிசமானது இப்போ அந்த அருந்தர் வாக்குகள் கணிசமாக திமுக வந்துருச்சு இதுவரையும் அருந்ததியில் திமுக இவ்வளோ ஓட்டு போட்டதே கிடையாது ஸ்டாலின் திமுகவில் தான் ஸ்டாலின் அப்புறம் தான் ஓட்டு ஓட்டுமெல்லாம் மேற்கு மண்டலத்தில் வந்திருக்கு ஸோ அப்படி ஒரு மாற்றம் இங்கே வந்துக்கிட்டு இருக்கு இதனால தான் குறைஞ்ச ஒழி பிஜேபியோட வைக்காதனால குறைஞ்ச வச்சால் பிஜேபியோட வச்சா இன்னும் தான் செய்யும் இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் பிஜேபியோட கூட்டணி வச்சுதான் மேற்கு மண்டலத்துல எடுத்தாரு அது பாஜக கூட்டணி அப்படின்னால கிடைச்சதுலாம் கிடையாது பாஜக கூட்டணியை பிரிந்த பிறகு வந்து உள்ளாட்சி மன்ற தேர்தலையோ இல்ல மக்களவை அதாவது மேற்கு மண்டலத்துல வந்து நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா புதிய தலைமுறை இளைஞர்கள் ஸ்டாலினை நம்புறாங்க திமுக எதிர்ப்பு மனநிலையில உள்ளவங்க ஒரு நாற்பத்தி ஐம்பது வயசுனா அடுத்த ஜென்ரேஷன் ரொம்ப இந்த காஸ்ட் ஃபீலிங்கில் நம்பிக்கை இல்லாத ஒரு நியூ ஜென்ரேஷன் வந்து அதுதான் அந்த உள்ளாட்சி தேர்தல்கள் சட்டமன்ற தேர்தல் அடுத்த ஒரு உண்மை செந்தில் பாலாஜியோட ஒர்க்கு அங்க ஒரு மிகப்பெரிய ஒர்க்கு பாஜக அதிமுக கூட்டணி பிரிஞ்சதுக்கு இதுக்கும் சம்பந்தமே இல்லைன்னு சொல்றேன் பாஜக போட்டு பிரிஞ்சதுனால அதிமுக வந்து பின்னடைவுங்கறத என்னால ஏற்றுக்கொள்ள முடியாது என்னன்னு கேட்டீங்கன்னா அதிமுக நீங்க சொல்றீங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜெயலலிதா யார் தனித்தன் கன்னியாகுமரி மாவட்டத்துல ஒரு பாஜக கைண்டேன் ஜெயிச்சிருக்காங்கன்னா அதிமுக பாஜகமரி மாவட்டம் வேற கன்னியாகுமரியில பாஜக கோயம்புத்தூர் வேற கன்னியாகுமரி வந்து பாஜகவினுடைய தாய் பாஜக விட பிறப்பிடம் ஜிஆர் ஆட்சியில எழுவத்தி ஏழு டு எண்பத்தி ஏழு ஒரு முறை கூட அதிமுக ஜெயிக்கல எம்ஜிஆர் ஆட்சி தமிழ்நாட்டுல நடக்குது ஒரு முறை கூட அதிமுகவால அங்க வெற்றி பெற முடியல இந்து முன்னணி ஜெயிக்குது எண்பத்தி நாளுல வேலாயுதன் ஒரு முதல் சட்டமன்ற உறுப்பினர் அவர் தான் ஜெயிக்கிறாரு அவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருந்தாலும் கலைஞர் வந்து அவருக்கு அதிகம் வாய்ப்பு தருவாராம் என் கொள்கையில் மாறுபட்ட பிஜேபியா இருந்தாலும் அவர் கட்சி சார்பா ஒரே ஒருத்தர் பந்து உட்காந்துருக்காரு தென்னிந்தியாலே அவர் தான் ஒருத்தர் பாஜக அதனால அவர் நிறைய நேரம் பேசணும்னு கலைஞர் சொன்னாராம் அப்படின்னு சொன்னது அந்த பாஜக எம்எல்ஏ கலைஞர் யாருன்னா நான் எங்க சித்தாந்தமே திராவிடத்தை அழிக்கணுங்கிறதா ஆனா கலைஞர் வந்து என்னை அதிக நேரம் பேச வச்சுப்பாரு இத்தனைக்கும் அவங்களுக்கு எதிரா தான் பேச போறேன் மற்றவங்க தடுத்து உட்கார சொன்னாலும் அவர் அந்த அந்த அவர் ரொம்ப நேரம் பேசட்டும் நம்ம எல்லாம் இத்தனை பேர் இருக்கோம் அது தொண்ணூற்றி ஆறில் திமுக எவ்வளோ பெரிய வெற்றின்னு தெரியும் அவர் பேசட்டும் அவர் பேசட்டும்னு சொல்லுவாராம் ஸோ கன்னியாகுமரிங்கிறது கருத்தியல் ரீதியாகவே பாஜகவுக்கு ரொம்ப நெருக்கமானது இப்போ எங்கள் ஏரியா ஏரியாவுக்குமே திராவிட கட்சிகளுக்கு சார்பாக இருக்காது தமிழ்நாட்டில் கன்னியாகுமரியாக இருக்கட்டும் தளி கிருஷ்ணகிரி இந்த மாதிரி பகுதி கோயம்புத்தூர் இதெல்லாம் திராவிட கட்சிகளுக்கு என்றைக்குமே சார்பான பகுதிகளாக இருக்காது மேக்ஸிமம் உள் மாவட்டங்கள் திருச்சி தஞ்சாவூர் தான் அதிகமாக இருக்கும் சென்னை இருக்கும் பார்டர்ல சென்னை இருக்கும் ஏன்னா சென்னை வந்து வேற மாதிரியான ஒரு பேட்டர்ன் உள்ளது மற்றபடி பார்டர் பகுதி எடுத்துக்கிட்டீங்கன்னாலே உங்களுக்கு வந்து அந்த கம்யூனிஸ்ட் கட்சியோ காங்கிரஸோ பிஜேபியோ ஸ்தாபன காங்கிரஸோ பிரஜா சோஷலிஸ்டோ சுதந்திரா கட்சியோ இந்த மாதிரி கட்சிகள் தான் இருக்கும் அது பார்டர்னு எடுத்துக்கிட்டா சிபிஎம் பிஜேபி தான் வரும் சிபிஎம் காங்கிரஸ் பிஜேபி தான் அது கன்னியாகுமரிங்கிறது பாஜக வந்து ஒரு மதர்லேண்டு மாதிரி கூட்டமைக்கும் அதுக்குமான அதெல்லாம் கிடையாது அதாவது வேற ஒரு பாஜக கன்னியாகுமரியில அதிமுக கட்சியே கிடையாது பாஜக தான் கட்சி தெரியுமா உங்களுக்கு பாஜக தான் பெரிய கட்சி பாஜகவும் திமுகவும் சேரும் போது அங்க வெற்றி கிடைக்கும் அங்க வந்து திமுக அதிமுகவே ரெண்டாம் பட்சம் தான் அங்க மெயின் பிளயர்ஸே பாஜக காங்கிரஸ் சிபிஎம் ஓரளவு முக்கியமான கட்சி என்ன சொல்ல போனா தொண்ணூத்தி ஆறுல மதிமுக உருவாகும் போது நார்வயில் புத்தேரி எறச்சோக்கலம் ஃபுல்லா உங்களுக்கு சக்கர சின்னத்தை அரைஞ்சு வச்சிருப்பான் சக்கரம் சக்கரம் ஜனதா நான் மதுரை இந்த மாதிரி பகுதியில சக்கர சின்னத்தையே நான் பார்த்தது கிடையாது அதுவும் தமிழ்நாடு தான் ஆனா நாகர்கோவில் வித்தியாசமா இருக்கும் ஜனதா கட்சிக்கு ஒரு செல்வாக்கு உள்ள பகுதி நாகர்கோவில் ஒரு மகச்சா பெற்ற மிகப்பெரிய அதனால நீங்க தமிழ்நாட்டுல இருந்து நாகர்கோவில் எப்படி தனியா பாருங்க தமிழ்நாட்டு அரசியலுக்கும் கன்னியாகுமரிக்கும் தொடர்பே கிடையாது ஆனா கோயம்புத்தூரை நீங்க பார்க்க முடியாது அது இந்த கோவை குண்டுவெடிப்புக்கு அப்புறம் நடந்த வேறு மாதிரியான ஒரு மாற்றம் நீங்க கோயம்புத்தூரை வந்து இந்துத்துவ பூமியா பார்க்க முடியாது ஆனா பத்மநாதபுரம் அல்ல அதுவே ரெண்டையும் நீங்க ஐடியாலஜிக்கலா அதை புரிஞ்சுக்கணும் அதனால் கோவை வந்து அதிமுக பெல்ட்டு தான் கோவை வானதி சீனிவாசன் ஜெயிச்சதே உங்களுக்கு வந்து அதிமுகலையான் ஏன் அங்க பாஜக செல்வாக்கு ஆகுதுன்னா மார்வாடிகள் பெங்காலிகள் குஜராத்திகள் வட இந்தியர்கள் எண்ணிக்கை கோயம்புத்தூரில் அதிகமாகிட்டு மலையாளிகள் அதிகமானால் சிபிஎமுக்கு போடுவான் கம்யூனி கம்யூனிஸ்ட் கட்சி ஓட்டு போடுவான் அந்த மலையாளிகள் அதிகம் கோயம்புத்தூரில் அவன் சிபிஎமுக்கு தான் ஓட்டு போடுவான் இல்லாட்டி காங்கிரஸ்க்கு ஓட்டு போடுவான் ஆனால் வட இந்தியர்களை அதிகரிக்க அதிகரிக்க பாஜக தான் திருப்பூர் கோயம்புத்தூரில் அதான் அதிகரிக்கு இந்த ஃபேக்டர் இல்லாம ஏதோ பாஜக இல்லாம தோத்துருச்சு பாஜக அந்த கூட்டணி பிரிஞ்சதுனால அதிமுக வடங்கியர் ஓட்டு கொங்கு பெல்ட்டை பேஸ் பண்ணியே இப்ப செங்கோட்டையன் ஏதாவது நகர்த்துறாங்களா செங்கோட்டையன் கொஞ்சம் ரொம்ப அமைதியா ரொம்ப பொலிட்டிக்கலா பார்க்க வேண்டிய விஷயம் ஏங்க ரொம்ப சிம்பிள்ங்க இபிஎஸ் வந்து எனக்கு ஓபிஎஸ் வேணா சசிகலா இல்லாம என்ன இது பண்ணி விடுங்கிறதா அவருடைய இது ஏன்னா என்னால திருப்பி அந்த ஒரு ஸ்டேஜுக்கு என்னால போக முடியாதுன்னா கீழே இருந்த ஸ்டேஜ்ல இருந்து வேற ஸ்டேஜ் நான் வந்து பழகிட்டேன் திருப்பி சசிகலா டிடிவி தினகரன் ஓபிஎஸ் மாதிரி பண்ணி விடாதீங்க உங்கள் கூட்டணியில் வச்சுக்கோங்க திருப்பி ரெட்டலையில் ஓபிஎஸ் நிற்கக்கூடாதுங்கிறது தான் இபிஎஸோட ஒரே டிமாண்ட் அதுதான் அதை தான் சுற்றி சுற்றி சொல்கிறாங்க ஏன்னா கூட்டணியில் சேர்த்துக்கொள்ளக்கூடாது என்று சொல்கிற அளவுக்கு இபிஎஸ் அமித்ஷா கிட்ட பேச முடியாது ஒன்றும் பிரச்சனை இல்லை ரெட்டலையில் ஓபிஎஸ் திருப்பி நிற்கக்கூடாது தான் அவருடைய டிமாண்ட் அதுதான் திருப்பி சேர்த்துக்கிட்டா எனக்கான இது போயிடும் அப்படிங்கிறதுல அவர் அவர் சின்ன ஒரு இது வச்சிருக்காரு அமித்ஷா என்ன பண்ணுறாரு அதிமுகவின் ஏகோபுத்த குரலாக நீ தான் இருக்க நினைச்சிக்கிட்டு இருக்கியா இதே ஜாதியில இன்னொருத்தர பிடிப்பா தம்பித்துறை இப்படி செங்கோட்டையன் இப்படின்னு அவங்களோட தனியா நிர்மலா சீதாராமன் மாறி மாறி ஒரு ரவுண்டு போட்டு அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க இதுதான் நடந்துகிட்டு இருக்கியா உள்ளியா அவங்க பேசிட்டு இருக்காங்க அதுக்கு இணையாகிறாங்க செங்கோட்டையனும் அவருங்க பேசுறாங்க நினைக்கிறாங்க மூத்த நிர்வாகியா இருக்க செங்கோட்டையன் எனக்கு எப்படி நகரணும்னு தெரியும் என் பாதை எனக்கு தெளிவா தெரியும்னு சொன்னவர் அதற்கு இணை போகிறாரு பாஜகவுடைய டோட்டல் கண்ட்ரோல தான் கட்சியே இருக்கு கட்சியே அமித்ஷா முன்னேற்றக் கழகம் தான் ஆமா அது என்ன சந்தேகம் உங்களுக்கு கேசி சி பழனிசாமி முத சந்திச்சு பேசி இருக்கிறாரு புகழேந்தி மட்டும்தான் நிக்கிறாரு என்ன இஷ்யூன்னு தெரியல அவர் போன்ல பேசுனா தெரியும் ஆனா அவர் என்ன சொல்றாருன்னு தெரியல புகழை மட்டும்தான் பிஜேபி எதிர்ப்பு பேசுனா அதிமுக இன்னும் பிஜேபி எதிர்ப்புலயே இருக்கிறாரு மற்றபடி முழுக்க அமித்ஷா முன்னேற்ற கழகமா அது மாறிடுச்சு அவங்களுக்கு வந்து ஒரு பாஜகவோட போறதா வந்து ரொம்ப நார்மலைஸ் பண்ணிட்டாங்க இப்போ கூட பிரதமர் வரும்போது எடப்பாடி பழனிசாமி சந்திக்க போறாரு அவங்க எல்லாம் சந்திக்க போறாங்கன்னு அனுமதி எதுவுமே இல்ல அவங்களுக்கு கூட பழையபடி எந்த நெருக்கம் வர்றதுக்கான எந்த அடுத்த ப்ராசஸுமே தெரியல அப்படி இருக்கும்போது எப்படி நீங்க சொல்லல செங்கோட்டை என்ற நகரு மட்டும் தான் இல்ல செங்கோட்டை நகருங்கிறது எடப்பாடிக்கு செக் வைக்க தான் அதுல எந்த சந்தேகமும் கிடையாது ஓன் டீம் பேசுவான் பட் நீ தீர்மானிக்கிற இடத்துல செங்கோட்டை செங்கோட்டை செக் செங்கோட்டையின் செங்கோட்டை செங்கோட்டையன் செங்கோட்டையு எழுபத்தி ஏழுல இருந்து கட்சியில பெரிய போதுமா கண்டிப்பா கண்டிப்பா எடப்பாடியே உங்களுக்கு இன்னைக்கு ஆளுமையா மாறும்போது சேலத்துல பெரிய பெரியாள் யாருங்க செம்மலை செம்மலை வந்து எப்பேற்பட்டாள் எம்ஜிஆர்ட்ட ஒரு முறை ரெட்டல சின்னம் கிடைக்காதப்ப அவர் எம்ஜிஆர்ட சொல்றாரு நான் ரெட்டல சின்னம் நிக்கல ஆனா நான் தனியா நின்னே ஜெய்சீன் தலைவா அப்படின்ட்டு அவங்க கட்சியில் சின்னத்தில் நிக்காம நின்று ஜெயிஸ்ட்டு வந்து கட்சியில் சேர்ந்தாரு இந்த வரலாறு செம்மலைக்கு உண்டு இப்படி ஒரு வரலாறு எடப்பாடி பழனிசாமிக்கு உண்டா எம்ஜிஆர் கிட்ட பேசின வரலாறு உண்டான்னு தெரியாது எம்ஜிஆர்கிட்ட வந்து நான் தனியார் நின்று ஜெயிக்கிறேன்னு சொன்ன வரலாறு செம்மலைக்கு உண்டு செங்கோட்டையன்லாம் எழுபத்தி ஏழுல இருந்து எம்ஜிஆரோட இருக்கிறாங்க ஜெயலலிதாவுக்கு வந்து எலெக்ஷன் மேப்பு போட்டு கொடுத்தவருங்க செங்கோட்டையனை கோபிச்செட்டிப்பாளையம் இருந்து எங்க போகணும்னா தமிழ்நாடு புழுசும் ஆமா போட்டு தந்தவர் இதெல்லாம் யாருக்கு நம்ம நல்லா தெரியும்னா அதிமுக காரங்களை விட திமுக இருக்கக்கூடிய இந்நாள் அமைச்சர் முத்துசாமிக்கு நல்லா தெரியும் இப்ப போய் அவர்கிட்ட கேட்காதீங்க கோவப்படுவாரு ஏன்னா அவங்களுக்கு தெரியும் செங்கோட்டையன் எல்லாம் அவ்வளவு பெரிய ஆளுதான் தம்பித்துறையும் அவ்வளவு பெரிய ஆளுதான் அதனால ஆனா எவ்வளவு பெரிய ஆளா இருந்தா எல்லாரும் பாஜகிட்ட யார் நெருக்கமா இருக்கும்னு காமிதான் அது எல்லாம் பயன்படுத்தவே எடப்பாடியோடு எடப்பாடியோட போடும்போது கட்சியிலும் அனுபவத்திலும் நிர்வாகத்திலும் எம்ஜிஆர் ஜெயலலிதா என்ற இரு தலைமையிடம் நெருங்கி பழகியவர் என்ற அடிப்படையில் உங்களுக்கு வந்து செங்கோட்டையன் பெரியாளுதான் கே சி பழனிசாமியே உங்களுக்கு எடப்பாடியோட பெரியாள் தான் கட்சியில ஏன்னா அவரு எம்ஜிஆர் காலத்திலயே அவர் எம்பியா இருந்தவர் இவர் எண்பத்தி ஆறுல பேரவையில தானே இருக்கிறாரு எண்பத்தி ஒன்பது சின்னத்துல வராரு அதுவே அவர் கட்சியில இருந்திருக்கலாம் எடப்பாடி அவர்கள் கட்சியில இருக்கிறது வேற எம்ஜிஆர் பதவியில இருக்கிறது வேற எம்ஜிஆர் கிட்ட இருக்கிறது வேற ரெண்டும் ஒன்னும் கிடையாதுல்ல இப்போ எடப்பாடி பழனிசாமி நிலைமையை வச்சு நான் சொல்றேன் இப்போ ஓபிஎஸ் வெளில போனாரு எது செல்லா காசா போயிட்டாங்க சசிகலா டிடிவி இங்கெல்லாம் போனதை பார்த்துட்டு செங்கோட்டைன்னு எந்த மனதில்லை தைரியமா நம்ம எடப்பாட்டு இருந்து விலகி ஒரு அரசியல பண்ணலாம் அப்படிங்கிற வந்து கட்சியை தைரியம் மனதல நீ விட்டா வரும் அப்படின்னு தான் சேரணும் ஏடின்னு கேளு ஏன்னா ஒபிஎஸ்ச கை விட்டுடுச்சு தினகரனை கை விட்டுடுச்சு சசிகலாவை கைவிட்டுச்சு எல்லாரையும் நம்மளையும் கை விட்டுடணும் அப்படின்னு ஒரு சீனியர் லீடருக்கு இருக்கு தெரியாதா அவங்க கை விட்டாலும் உங்க எட்டி எட்டியில கையை பிடிக்கிறாங்க அவங்க அது பிஜேபி கைவிடவில்லை அழிச்சிடும் அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாமலாம் கிடையாது அவங்களுக்கு இன்னைக்கு தான் அவங்களுக்கு முக்கியம் இடி இருக்கு இன்னைக்கு உத்தவ் தாக்கரே நிக்கிறாரு உத்தவ் தாக்கரே கட்சியை அழிச்சிட்டாங்க கட்சியை அழிக்கல ஆட்சியை வச்சுக்கோங்க உத்தவ் தாக்கரேங்கிற கட்சி என்னைக்கு இருக்கும் சிவசேனா பதவி என்னங்க தூக்கி போயிட போகுது ஆனா பிஜேபியோட போய் பதவி பெற்றவர்கள் வரலாற்றில் இருக்க மாட்டாங்க அவங்க கட்சியும் இருக்காது நிதிஷ் அழிஞ்சிருவாரு ஷிண்டே அழிஞ்சிருவாரு அஜித் பவார் அழிஞ்சிருவாரு ஆனா சரத்பவார் என்னைக்கு இருப்பார் பதவி தேவையில்லை மகாராஷ்டிரா அரசியல்னா சரத்பவார்லாம் அஜித் பவார் எவனு சொல்ல மாட்டான் சிண்டேவை சொல்ல மாட்டான் உத்தவ் தாக்கரே தான் பால் தாக்கரேக்கு அப்புறம் உத்தவ் தாக்கரே சொல்லுவாட்டி ராஜ் தாக்கரே கூட சொல்லுவான் ஒருபோதும் எவனு சிண்டேவை சொல்ல மாட்டான் ஆனா அவங்க பதவியில் இருக்கிறாங்க டெப்டி சிஎமா இருப்பாங்க சிஎம்மா இருப்பாங்க எல்லா பதவியிலும் வச்சுக்கோங்க பாஜகவே உங்களை அழிச்சிரும் ஒரு லிமிட்டுக்கு மேல ஆனா பாஜகவிடம் எதிர்ப்பு எதிர்ப்பு அரசியல் பேசுறவங்க கட் பதவியில்லைனாலுமே நிலைத்து இருப்பாங்க அவங்க கட்சி காப்பாற்றப்படும் அதுதான் ரொம்ப அடிப்படையான அரசியல் அதனால அதிமுகவை அழிக்கிறதுக்கு தான் பாஜகவின் முயற்சி இது வந்து ரொம்ப வருந்தத்தக்க விஷயம் அதிமுகங்கிற ஒரு பாரம்பரியமான திராவிட கட்சி தமிழ்நாட்டில் இத்தனையா சுதந்திர கட்சி பிரஜா சோசலிஸ்ட் ஸ்தாபன காங்கிரஸ்னு இந்த தேசியவாத முகங்களை எல்லாம் அட்டித்து துரைத்துட்டு ரெண்டே ரெண்டு திராவிட கட்சி தான்டா அப்படின்னு நிலை பெறுவதற்கு காரணம் அதிமுக தான் அதிமுக ஒரு கட்சி உருவாகலைன்னா இன்னைக்கு காமராஜருக்கு பிறகு ஸ்தாபன காங்கிரஸ் பாராமச்சந்திரன் எல்லாம் இன்னைக்கு பெரிய ஆளா இருப்பாங்க ஏன் ஜனசங்கம் கூட ஆர்எஸ்எஸ் பாஜக கூட இன்னைக்கு ஒரு தமிழ்நாட்டுல ஒரு மூணாவது பெரிய கட்சியா வளர்ந்துருக்க வாய்ப்பு இருக்கு அதையெல்லாம் போக விடாம கொஞ்சம் திராவிடத்திலிருந்து பிறந்து திராவிட சிந்தனை இல்லாத ராஜேந்திர பாலாஜி போன்றவர்களையும் உள்ள போட்டுக்கிட்டு இவங்களும் திராவிட கட்சி தான் சொல்லிக்கிட்டு தமிழ்நாட்டுல ஒண்ணு இந்த திராவிடம் இல்லாட்டி அந்த திராவிடம்னு இருக்க வச்சதுல எம்ஜிஆருடைய அதிமுகக்கு ஒரு பங்கு உண்டு இன்னைக்கு அதை அப்படியே அழிச்சுட்டு அழிச்ச முடியுமா ஒன்னு ரெண்டு பேரும் அழிக்க கூடாது ஒழிக்காதது உங்க விருப்பம் அழிச்சிட முடியுமா அழிக்க கூடாதுங்கிறதா என் விருப்பம் அழிச்சிட முடியுமாங்கிறதுக்கு எனக்கு என்ன பதில் நான் சொல்ல அழிக்க கூடாது பார்ப்போம் அது எப்படி கொண்டு போறாங்கன்னு பொறுமையா தான் பார்க்கணும் அழிக்க கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன் ஏன்னா தமிழ்நாட்டு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் பாஜக வந்துடக்கூடாது அந்த இடத்துல நன்றி நேரில் மற்றொரு நிகழ்ச்சி சந்திக்கலாம் நன்றி